ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை கண்டது அனுரகுமார திசாநாயக்க, பொது தேர்தலில் வெற்றியை கண்டது அனுரகுமார திசாநாயக்க, உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றியை கண்டது யார் அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்குள்ள இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த வெற்றியையும் கண்டது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. இந்த வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா உள்ளூராட்சி சபைகளையும் அதிகமான வாக்குகளை பெற்று அதிகமான வாக்குகள் அடிப்படையில உயர்நிலையில் இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி. இந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்களா இருந்தா இருநூற்றி அறுபத்தி ஐந்து சபைகளை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி கைப்பற்றினதோடு டெலிபோன் கட்சி பதினான்கு சபைகளை கைப்பற்றி இருக்குது. அதோட இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி ஏழு சபைகளை கைப்பற்றி இருக்குது. இந்த வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா கொழும்பு மாநகர சபையை தனிமையாக முழுமையாக கைப்பற்றிய ஒரு கட்சி தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா ஜனாதிபதி தேர்தலை விட ஜனாதிபதி தேர்தலை விட பொது தேர்தலில் அதிகமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு விழுந்திருந்துச்சு. அதே போன்று உள்ளூராட்சி தேர்தலை நீங்க பாத்தீங்களா இருந்தா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் வாக்குகள் குறைவாகவே இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதோட எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்குது. நீங்க பாத்தீங்களா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் உள்ள மெப் தான் இந்த மெப், விளங்கிட்டா? பொது தேர்தலில் உள்ள மெப் தான் இது. டிஸ்ட்ரிக்ட் வகையில நீங்க பாத்தீங்களா இருந்தா கிழக்கு மாகாணம் அப்படி மஞ்சளா இருந்துச்சு, யாழ்ப்பாணத்துல ஒரு சின்ன ஏரியா மஞ்சளா இருந்துச்சு. இப்போ உள்ளூராட்சி தேர்தலில் நீங்க பாத்தீங்களா இருந்தா கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் இந்த ரெண்டு மாகாணமும் மஞ்சள் நிறத்திலே இருக்குது. இப்போ எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, வடகிழக்கு மக்கள் எதை கேட்கிறாங்க, என்ன சொல்ல வாராங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. என்ன சொல்ல வராங்க? எனக்கு இந்த இந்த அரசியல்வாதிகள், அதாவது சிங்கள அரசியல்வாதிகள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா நிச்சயமாக இந்த அரசியலுக்கு நாங்க விருப்பம் இல்லை அப்படின்றத முன்வைக்கிறாங்களா? இல்ல நாங்க தமிழர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்றத முன்வைக்கிறாங்களா? அல்லது ஏதாவது ஒரு எதிர்ப்பை முன்வைக்கிறாங்களா அப்படின்ற பல கேள்விகள் எனக்குள்ள இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய நீங்க அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சிக்கு ஓட்டு போடாம வேற ஏதாவது ஓட்டு போட்டிருந்தீங்களா இருந்தா அதற்கான காரணம் என்ன, நீங்க அப்படி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கட்டாயம் எனக்கு சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி கேட்கிறேன், மற்றபடி இதை வந்து குழப்பம் அப்படின்றதுக்காக வேண்டி இல்லை. இது இப்படி இந்த மாதிரியான ஒரு ஜாதிவாதத்தை உண்டாக்கணும், இனவாதத்தை உண்டாக்கணும்ன்றதுக்காக வேண்டி இல்லை. என்னன்னு சொன்னா இந்த உண்மையிலே இந்த நீங்க பாத்தீங்களா இருந்தா பொது தேர்தலாக இருக்கட்டும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கட்டும், கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் இந்த ரெண்டு மாகாணங்களும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில இருக்குது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் வேற ஒரு நிறத்தையே அப்படியே பளிச்சுன்னு காட்டுது. விளங்கிட்டா? திருகோணமலையை விட்டு கிழக்கு மாகாணத்துல, அதாவது கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்பு அம்பாறை பகுதியைச் சேர்ந்த இந்த ரெண்டு மாவட்டங்களும் அதிகமாக இந்த மாதிரி நிலைமை இருக்குது. அப்ப யாழ்ப்பாணத்திலையும், யாழ்ப்பாணம்னு சொன்னா வடமாகாணத்துல சில இடங்கள் முல்லைத்தீவு போன்ற இடங்கள்ல எல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு நிலையை காணக்கூடியதா இருக்குது. இந்த நிலைக்கு காரணம் என்ன அப்படின்றது சொல்லுங்க. சரி, இப்ப நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க என்னன்னு சொன்னா, ஏற்கனவே உள்ள தேர்தலில் இவங்க அதிகமான வாக்குகளை பெற்று இந்த முறை தேர்தலில் ஏன் குறைவாக பெற்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று மக்களுக்குள்ள இருக்குது. இந்த முறை நான் சொல்ல வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, போன முறை தேர்தலை விட இந்த முறை தேர்தல் போடுறதுக்கு நிறைய பேர் போகல. ஏனென்றா போன முறை அறுபத்தஞ்சு வீதம் இருந்த வாக்கு வீதம் இந்த முறை ஐம்பத்தஞ்சு ஆகி இருக்குது. போன முறை எழுபது வீதம் இருந்த வாக்கு வீதம் இந்த முறை நாற்பது வீதமா குறைஞ்சிருக்குது. அறுபது வீதம் இருந்தது ஐம்பத்தொன்பது வீதமா மாறி இருக்குது. அப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு வீதாசார அடிப்படையில குறைவான மக்களே போயிட்டு வாக்கு போட்டாங்க. இந்த அடிப்படையில வாக்கு குறைஞ்சிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தேசிய மக்கள் சக்தியில ஏற்கனவே கேட்ட வேட்பாளர்கள் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் கேட்கல. அப்ப அதற்காக வேண்டி சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் நடந்துச்சு என்ன சொன்னா, ஏற்கனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியை செலக்ட் பண்ணாம வேற ஒரு கட்சியில நின்று அவங்களுக்காக வேண்டி பாடுபட்டு வேலை செய்த தொண்டர்கள், சகாக்கள், சகோதரர்கள் பலர் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, இந்த முறை தேசிய மக்கள் சக்தி தெரிவு செய்து எடுத்தாங்க. இப்ப இவங்க தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் உண்மையான ஆட்சிக்குள்ள நாங்க போய் இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி தேர்ந்தெடுத்தாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா ஏற்கனவே தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான வாக்குகள் கிடைச்சிச்சு, அதனால இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான வாக்குகள் கிடைக்கும்ன்ற நோக்கத்தோட இவங்க எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரி இவங்களை கட்சியை மாத்தி எடுத்த காரணத்தினால மக்கள் சிலருக்கு வெறுத்து போயிருக்கலாம். அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தங்களுடைய சொந்தக்காரர்கள் இப்ப ஏற்கனவே பொது தேர்தலில் வந்து வித்தியாசம் வித்தியாசமானவங்க என்னது பாராளுமன்ற தேர்வுக்காக வேண்டி செய்யறாங்க. இப்ப இது உள்ளூராட்சி தேர்தலில் வந்துட்டு பலர் போட்டியிடுவாங்க. அதுல சொந்தக்காரர்களா நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அந்த சொந்தத்துக்காக வேண்டி போட்டு போடுவங்க இருப்பாங்க, நட்புக்காக வேண்டி ஓட்டு போடுவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்தது சுயேட்சையாக பல குழுக்கள் வந்துருந்துச்சு. இந்த சுயேட்சை குழுக்கள் நிறைய இடத்துல வென்றிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்களா இருந்தா ஹப்புத்தலையை பாத்தீங்களா இருந்தா ஹப்புத்தலை சபையை வந்துட்டு கைப்பற்றி இருக்கிறதே சுயேட்சை குழு. இது எஸ்டிபியும் வரல, தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்க கட்சியும் வரல. பொது என்னது பொதுவாக நின்று சுயேட்சையாக நின்ற குழுக்கள் வென்றிருக்குது. அப்ப அப்படி வென்றிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ இவங்க நினைச்சிருப்பாங்க எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாம யாரு நியாயமாக வேலை செய்யறாங்களோ அவங்களுக்காக வேண்டி எங்களுடைய சேவை தொடரும் அப்படின்றதுக்காக வேண்டி கேட்ட காரணத்துக்காக வேண்டி அந்த மாதிரி வென்றிருக்கலாம். ஏன்னா மக்கள் அதுக்கு ஓட்டு கொடுத்திருக்கலாம். அந்த மாதிரியான மக்களுக்குரிய வாக்குகளை நாங்க மதிக்கணும். எல்லோருடைய வாக்குகளை மதிக்கிறோம் தான். ஆனா எனக்கு இருக்கிற கேள்வி அந்த கேள்விகள் தான். அந்த விஷயம் உண்டு. அடுத்தது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஏற்கனவே இந்த என்பிபி கட்சிக்கு நீங்க போட்டீங்களா இருந்தா இந்த ஓட்டு இவங்களுக்கு வராது, அவங்களுக்கு தான் வரும், அவங்களுக்கு வராது, இவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி பலவிதமான முறையில மக்களை சொல்லிட்டு திருப்பி அப்படி ஏற்கனவே எதிர்த்த கட்சியில மறுபடியும் போயிட்டு இவங்க நாமினேஷன் போட்டு இவங்க கேட்ட காரணத்தினுக்காக வேண்டி இவன் நேரத்தோட அப்படி கதைச்சான், இப்ப இப்படி கதைக்கிறான், இவனுக்கு ஓட் போடணுமா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி ஓட் குறைஞ்சிருக்கலாம். அப்படி இல்ல சில நட்புக்காக வேண்டி சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அப்படி இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. கட்சி மாறி மாறி போற ஏமாற்றத்துக்காக வேண்டி போடாம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எது எப்ப எப்படி இருந்தாலும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி சபை கைப்பற்றிருக்கிறது பதினான்கு பிரதான சபைகளை கைப்பற்றிருக்கிறாங்க. ஆனா இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி ஏழு சபைகளை கைப்பற்றி இருக்குது. இது எதிர்கட்சியை விட, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய பெரிய கட்சியை விட இந்த கட்சி அதிகமான சபைகளை பெற்றிருக்கிறது ஒரு விசேடமான ஒரு விடயமா இருக்குது. இது ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. சரி, எனவே மக்களே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முறை அதிகமான வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு தான் விழுந்திருக்குது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சிக்கு தான் விழுங்குது. அப்படி விழுந்திருந்தாலும் நிறைய சபைகள்ல அதிகமான எதிர்கட்சிகளுடைய வாக்குகள் கிடைச்சிருக்கிற, எதிர்கட்சின்னு சொன்னா சஜபை இல்ல, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சி இல்ல, சுயேட்சையாக நின்றது, வேற வேற கட்சிகள்ல பலவிதமான கட்சிகள்ல நின்றவங்க நிறைய பேர் ஒரு சில சபைகள்ல வென்றிருக்கிறாங்க, அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில மேயரை தேர்ந்தெடுக்கிறது, கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறது ஒரு குழப்பமாக இருக்குது. இந்த மாதிரியான குழப்பத்தின் அடிப்படையில இன்றைக்கு பாராளுமன்றமும் கூடியிருக்குது. என்னென்ன விஷயங்கள் இன்றைக்கு பொதுவாக பேசப்பட போகுதோ, இந்த அரசியல்ல என்ன விதமான மாற்றங்களையுமே ஏற்பட போகுதோ, அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, என்பிபி கட்சியிலிருந்து கேட்டு வெண்டாங்களா இருந்தா அபிவிருத்திக்காகவோ இல்ல வேற எதுக்காக வேண்டியோ ஏதாவது நிதிகள் கேட்கப்பட்டுச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு நாங்க கொடுப்போம். வேற கட்சியில இருந்து வெண்டு அவங்க நிதி கேட்டாங்களா இருந்தா அந்த டைம்ல அவங்க யாரு எதற்காக அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல மீட்டிங்களை சொல்லியிருந்தாங்க. மட்டக்களப்பு அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க, கிண்ணியாவுக்கு போனது சொல்லியிருந்தாங்க, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வவுனியா போனது சொல்லியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட பல மீட்டிங்கள்ல அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தாங்க. எனவே இப்பொழுது நீங்க பாத்தீங்களா இருந்தா நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூத்துக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வீதமான அளவுதான் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கட்சியில வந்திருக்குது. மத்த கட்சிகள் ஏனைய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்துட்டு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்துட்டாங்க அல்லது நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்றத நான் சொல்லல, திலீப் ஜெயவீர் அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லல, யூஎன்பி வந்துட்டுன்னு சொல்லல. எல்லா கட்சிகளும் மிக்ஸ் ஆகி சுயேட்சையாக நின்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் சேர்ந்துதான் அதிகமான வாக்குகளை ஒரு சைடில் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி மொத்தமான வாக்குகளை பார்க்கும்போது வெற்றி யாருக்குன்னு கேட்டா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்னு சொல்லலாம். தனித்தனியா பார்த்தா, மொத்தமா எடுத்து பார்த்தா எல்லா கூட்டமும் ஒரு சைட்ல நில்லுங்க, நான் மட்டும் தனியா நிக்கிறேன். அப்ப தனியா நிக்கிற கூட்டம் வந்துட்டு நாற்பத்தி மூன்று வீதமான அளவுக்கு எடுத்திருக்குன்னு சொன்னா அது ஒரு பெரிய வெற்றி தான். ஆனா அப்படி இருந்தும் இந்த சபைகளுக்கு மேயர் தேர்ந்தெடுக்கப்படுற விஷயங்கள்ல ஒரு குழப்பம் ஒன்று இருக்குன்னு சொன்னா சுயேட்சை கட்சி நிக்குது, வேற வேற கட்சிகள்ல வாக்குகள் இருக்குது. எனவே மற்றவர்களுடைய அனுமதியோட தான் அந்த மேயரை தேர்ந்தெடுக்கலாம், கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கலாம். அப்போ இந்த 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 மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த உள்ளூராட்சி என்ன மாதிரியான முறையில் இந்த சபைகள் நிரூபிக்கப்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று கேள்விக்குறியாக இருக்குது. எனவே இந்த விஷயத்தை நான் எதிர்காலத்தில் எடுத்துக்கொண்டு வரேன். மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த முறை அரசியல்ல அனுரகுமார திசாநாயக்க அவர்களை மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா நிச்சயமாக போட்டவங்க போட்டு கொண்டு தான் இருந்தாங்க, புதிய வாக்குகள் தான் கலைந்து விழுந்துச்சு. ஏற்கனவே விழுந்த மாதிரி இந்த பொது தேர்தலில் எல்லாம் விழுந்துச்சு தானே, வேற வேற அமைச்சர்மார்களுக்கு கொடுத்தாங்க தானே, அந்த மாதிரி அளவுல போட்டவங்க போட்டு அடுத்து சுயேட்சை குழுக்கு முன்னுரிமை வழங்கினதுனால இந்த மாதிரியான வாக்குகள் குறைந்திருந்துச்சா அப்படின்ற விஷயத்தை கேளுங்க. எது எப்படி குறைஞ்சிருந்தாலும் முன்னிலையில் இருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான். எனவே இது ஒரு பொதுவான ஒரு விஷயம், மக்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு கேள்வியை நான் எழுதியிருக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, வடக்கு கிழக்கு இந்த இவங்க வந்து இந்த மக்கள் என்ன சொல்ல வாரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட நான் அந்த வீடியோ முடிச்சுக் கொள்றேன். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது Tamil Voice News.